வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய Thiruppugazh பாடல் 277 பகுதி 113 உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
இந்த பாட்டினுடைய அக்ஷரம் 6 அக்ஷரத்தில் இருக்கு. அதை போடுறது எப்படின்னா, முதல்ல ஒரு தக்க தக்கிட, அதுக்கப்புறம் ஒரு தக்கிட்ட தக்க, அதுக்கப்புறம் ஒரு திசுர சாப்பு, எல்லாமே சேர்ந்து 6 அக்ஷரமாகும். இதை பழைய காலத்துல கச்சேரி எல்லாம் பாடும்போது இந்த பாட்டை 11 அக்ஷரம் உள்ள ஒரு தாளம், அதாவது சங்கீர்ண ரூபகத்துல மேல்காலத்துல பாடின்னு இருப்பான். ஆனா சந்தத்தோட பாடினா தான் அதனுடைய அழகெல்லாம் அழகா இருக்கும். அந்த சந்தத்திலே பாடலாம். நிலையாத சந்திரமான சம்சார துறை கண்ணின் மூழ்கி நிஜமானதன பல பேசி அதனூடே நிலையாத
சமுத்திரமான சம்சாரத்துறை கணின் மோடி நிஜமானதன பல பேசி அதனூடே.
நெடுநாளும் உழை உளதாகி பெரியோர்கள் இடை கரவாகி நினைவால் நின்னடி தொழில் பேணி தோதியாமல் நெடுநாளும் உழை உளதாகி
பெரியோர்கள் இடை கரவாகி நினைவார் நின்னடி தொழில் பேணி துதியாமல்
தலையான உடற்பிணியூரி பவனோயினை பல வேகி சலமான பயித்தியமாகி தடுமாறி தலையான
உடற்பிணியோரி பவனோயினலை பல சலமான பைத்தியமாகி தடுமாறி.
தவியாமல் பிற பயும் நாடி அது வேறையரு துணை ஓதி தலமீதில் பிழை திடவே நின்னருள் தாராய் முருக. தவியாமல் பிற பயும் நாடி வேறையரு துணையோதி தலமீதில் பிழை திடவே அருள் தாராய் முருக. கல்யாண சுபுத்திரனாக குரமாது தனக்கு வினோத கவினாறு புயத்தில் உலாவி இளையாடி களி கோரும் உன்னை துணை தேடும் அடியேனை சுகப்படவேவை கடனாகும் இது கனமாகும் முருக பல காலம் உன்னை தொழுவார்கள் மறவாமல் Thiruppugazh கோயில் படி மீது துதித்துடன் வாழ அருள்வேளே. பதியான திரு தனி மேவை சிவலோகமேல பரிவேறு பவராகவைத்தியநாத பெருமாளே முருகன் மீது பிழை திடவே இன்னருள் தாராய்.
மீண்டும் பகுதி 114இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.